கோயம்புத்தூரில் அல்உம்மா இயக்கத்தைச் சேர்ந்த பாஷா என்பவர் இறந்திருக்கிறார். அவருக்கு இன்றைக்கி ஊர்வலம். அதுக்கு வந்து பல பேர் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. பாஜகலாம் அவருக்கு எல்லாம் ஊர்வலம் வைக்கலாமா? பயங்கரவாத சட்டத்தின் கீழே வந்து அவர் வந்து கைது செஞ்சுருக்காங்க, குண்டர் சட்டத்தில் கைது செஞ்சுருக்காங்க. இலங்கை இது கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புக்கு காரணமே அவர் தான் அப்படின்னு பல கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. யார் இந்த பாட்ஷா? காவல்துறையில் அவருடைய காவல்துறை நடத்திய விசாரணையில் அவரை பற்றின விஷயம் என்ன என்ன அப்படிங்கிறத, பாட்ஷா யார் அப்படிங்கிறத உங்களுக்கு சில விஷயங்களை பதிவு செய்யலாம் அப்படின்னு இருக்கும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ஆறு வரை ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். நான் அப்பெல்லாம் காவல்துறையில் இருந்தேன். அப்போ நடந்த ஒரு விஷயம் பதிவு செய்ய விரும்புகிறேன். அப்போ ஸ்ரீபால் அவர் தான் ட டிஜிபி. அவர் என்ன பண்ணார், ஜெயலலிதா முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு ரகசிய இது அனுப்பினார், நோட். நான் சொல்கிறது தொண்ணூத்தொன்று டு தொண்ணூற்றி ஆறில் ஜெயலலிதா அவர்கள் அப்போ தான் முதலமைச்சர் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும்போது டிஜிபி எழுதினார். இவர் கைது செய்யப்பட்டது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சில் நினைக்கிறேன். அப்போ என்ன எழுதினாருன்னா, ஒரு டிஜிபி ஸ்ரீபால் ஜெயலலிதா அவர்களுக்கு ரகசியமான ஒரு குறிப்பு. அதில் சொன்னார், கோயம்புத்தூரில் குண்டு வெடிப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது, உடனடியாக நம்ம அரசாங்கம் தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்கவிட்டால் நிச்சயம் அங்கே குண்டு வெடிச்சிடும் அப்படின்னு எழுதினார் அவங்க ஆட்சியில். உடனே ஜெயலலிதா அவர்கள் கூப்பிட விட்டாங்க. என்ன இந்த மாதிரி நோட்டு எழுதியிருக்கீங்க, என்ன கோயம்புத்தூரில் என்ன பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் கட்சி அடிப்படையில் இல்லாமல், மதங்களின் அடிப்படையில் இல்லாமல், ஒரு குற்றத்தை குற்றத்தாக அந்த இதில் தான் நான் பேசுகிறேன். யாரையும் தாக்கணும்னோ யாரையும் பாராட்டணும்னோ அந்த எண்ணம் இல்லை. இன்றைக்கி அது ஒரு பெரிய செய்தியாக இருக்குது, பாட்ஷா இவர்களுடைய இறப்பு. அப்போ உங்களுக்கெல்லாம் பாட்ஷானா யாருன்னு தெரியணுங்கிறதுக்காகத்தான் அந்த கதையை சொல்கிறோம். அப்போ ஜெயலலிதா அவர்கள் கூப்பிட்டு கேட்கும்போது அவர் சொல்கிறார், உடனடியாக அஞ்சு பேரை குண்டர்கள் சட்டத்தில் கைது செய்யணும் அப்படின்னு சொல்கிறார் டிஜிபி. ஜெயலலிதா அவர்கள் யார் யார் கைது செய்யணும் அப்படின்னு சொன்னார். அப்போ சொன்னாங்க, முதல் அதில் வந்த முதல் பேர் பாட்ஷா. அவர் கூட இன்னும் நாலு பேர் சொன்னாங்க. இவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு கேட்குறாரு. குண்டு வெடிப்பதற்கான முயற்சிகள் எல்லாம் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எங்களுடைய உளவுத்துறை ரகசியமாக எடுத்திருக்கு, அதனால் இவங்க அஞ்சு பேரையும் குண்டர் சட்டத்தில் கைது பண்ணலைன்னா நிச்சயம் குண்டு வெடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க டிஜிபி.
உடனே ஜெயலலிதா அவங்க சொன்னது, உடனே அரெஸ்ட் பண்ணுங்க. அவர் எதையுமே யோசிக்கல. பாட்ஷாவை அரெஸ்ட் பண்ணால் இஸ்லாமியர்கள் வாக்கு பாதிக்குமா? எல்லா இஸ்லாமியர்களும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு சில எக்ஸ்ட்ரீமிஸ்ட்டு அவங்க தான் பண்ணுவாங்க. எல்லா முஸ் இஸ்லாமியர்களும் அமைதி விரும்புபவர்கள், ஒரு சில பேர் தான். உடனே எல்லோரும் என்ன சொன்னாங்க, விஜய ஜெயலலிதா அவர்கள் உடனே அவங்க அஞ்சு பேர்த்தையும் குண்டர் சட்டத்தில் அடையுங்கள் அப்படின்ட்டாங்க. இப்போ தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு இந்த காலகட்டத்தில் குண்டர்கள் சட்டத்தில் ஐந்து பேர் அடைக்கப்பட்டனர். அதில் ஒருவர் தான் இந்த பாஷா. அதுக்கடுத்தது ஸ்ரீபால் சொன்னார், இவர்களை கைது செய்தால் மட்டும் போதாது, இன்னும் ஒரு தப்பு நடக்குது கோயம்புத்தூரில் அப்படின்னு சொன்னார். என்ன தப்பு அப்படின்னு ஜெயலலிதா கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய சில தீவிரவாதிகளுக்கும் இவர்களுக்கும் தொடர்பு இருக்கிறது. கோயம்புத்தூரிலிருந்து குண்டுகளை செய்யக்கூடிய கெலட்டின் குச்சிகளை வந்து கடத்தி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்படுகிறது. அதனால் கோயம்புத்தூர் கேரளா, நான் சொல்கிறது கேரளா, கேரளாவிலிருந்து கெலட்டின் குச்சிகள் வந்து கடத்தப்பட்டு கோயம்புத்தூருக்குள்ளே வருது. அதனால் கேரளாவிலிருந்து வரக்கூடிய கெலட்டின் குச்சிகள் எல்லாம் கடத்தப்பட்டு வருகிறதாங்கிறத நம்ம சோதனை செய்வதற்கு நம்ம கேரளா தமிழ்நாடு பார்டரில் செக் போஸ்ட் வைக்கணும். வரக்கூடிய வாகனங்கள் எல்லாத்தையுமே போலீஸ் செக் பண்ணி தான் உள்ளே வரணும். அப்போ இந்த கெலட்டின் குச்சிகள் வந்து வர்றதை நாம் தடுத்து விடலாம் அப்படின்னு. அது மட்டுமல்ல, கோயம்புத்தூர் டவுனுக்குள்ளேயே சில இடங்களில் செக் போஸ்ட் வைக்கணும்னு அவங்க ஸ்ரீபால் சொன்னார். ஜெயலலிதா அவர்கள் உடனடியாக செய்யுங்க அப்படின்னு முழு சுதந்திரம் கொடுத்து விட்டார். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஐந்து பேர், பாஷா உள்பட ஐந்து பேர் வந்து கைது செய்யப்பட்டார் குண்டர்கள் சட்டத்தில். அதுக்கடுத்தது எல்லா இடங்கள்லையும் கேரளா தமிழ்நாடு பார்டரில் செக் போஸ்ட் போட்டாங்க. கோயம்புத்தூர் உள்ளேயே செக் போஸ்ட் போட்டாங்க. அந்த டைமில் தான் தொண்ணூற்றி ஆறில் எலெக்ஷன் வந்தது. எலெக்ஷன் வந்தோடனே கருணாநிதி முதல்ல என்ன சொன்னார், கவலைப்படாதீர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்கெங்கே செக் போஸ்ட் போட்டிருக்காங்களோ அதெல்லாம் தூக்கிடுவோம். காவல்துறை எதுக்காக சொன்னால் அதில் என்ன பிரச்சனை எதுவுமே தெரியாதவருக்கு. அதனால தான் நான் சொன்னேன், அவர் ராஜதந்திரி ராஜதந்திரிம்பாங்க, எங்களுக்கு தெரியும் அவர் ராஜதந்திரி. அரசியல் வேணால் தில்லுமுள்ளு செய்வதில் அவர் ராஜதந்திரியாக இருக்கலாம், கள்ள ஓட்டு போடுறதில் அவர் ராஜதந்திரியாக இருக்கலாம், குறுக்கு வழி செய்கிறதில் அரசியலில் அவர் ராஜதந்திரியாக இருக்கலாம். ஆனால் நிர்வாகத்தில் அவர் மிகப்பெரிய பூஜ்ஜியம். இதுதான் உண்மை. நம்புறவன் நம்ப, நம்பாதவன் போங்க. நான் கண்ணார கண்டது இதுதான். நிர்வாகத்தில் ஒரு மிகப்பெரிய பூஜ்ஜியம். சொல்கிறாங்க, நான் வந்து எல்லா செக் போஸ்ட்டையும் தூக்குறேன்னு. ஒரு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை கூப்பிட்டு கேட்டாங்களா, எதுக்கே செக் போஸ்ட் போட்டீங்க? இவர் எதிர்கட்சியாக இருந்தாலும் தெரிஞ்சு ஐபிஎஸ் ஆஃபீஸர்கிட்ட கேட்கலாம்ல, நீங்கள் அப்படி ஒரு வாக்குறுதியை கொடுக்கலாமா? செக் போஸ்ட் தூக்குறேன்ட்டாங்க. அப்போ சில பேர் வந்து இந்த அஞ்சு பேரும் குண்டர்கள் சட்டத்தில் அடைச்சிட்டாங்க, பாட்ஷா உள்பட. உடனே ரிலீஸ் பண்ணுறேன் சொன்னார் இதே கருணாநிதி அவர்கள்.
தொண்ணூத்தாறில் எலெக்ஷன் வந்தது. இந்த இந்த வளர்ப்பு பையன் கல்யாணம் கல்யாணம் வளர்ப்பு பையன் கல்யாணம் இந்த உங்கள் குடும்ப டிவி சன் டிவியை வச்சு இல்லாததையும் பொல்லாதையும் சொல்லி மக்களை மூல செலவு செஞ்சுட்டாங்க. ஜெயிக்க போகிறது உறுதியாச்சு. அப்போ கோயம்புத்தூரில் ராமநாதன் இருந்தார். அவர் உயிரோடு இருக்கார் என்னன்னு தெரியல. அவர் எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருக்காங்க. எலெக்ஷனில் நின்று இருக்கார். எலெக்ஷன் ஏன் ஓட்டை எண்ணும் போது ராமநாதன் கோயம்புத்தூரில் முன்னணி அப்படின்னாங்க. ராமநாதனே நேராக ஆளுகளை கூட்டிகிட்டு போய் எங்கெங்கே செக் போஸ்ட் இருக்கோ அதை இவரே பிச்சு பிச்சு போட்டார். இவரே தழுப்பு எரிந்து விட்டார். எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு வரும் வர்றதுக்கு முன்னாடியே அத்தனை செக் போஸ்ட்டுகளும் தூக்கி எறியப்பட்டன திமுக ஆளுங்களால். வந்தார் இவர் கருணாநிதி. வந்தோடனே மொத மொத பாட்ஷா அந்த அஞ்சு பேரையும் விடுதலை பண்ணார். ஜெயலலிதா அவர்களுக்கும் டிஜிபி ஸ்ரீபாலுக்கும் இடையே நடந்த என்ன விஷயம், அவங்க பேசுனது என்ன விஷயம் எதுவுமே தெரியாது, எதுவும் கேட்கல. அவர் ஓட்டு இவர் பேர் சொல்லி ஓட்டு வாங்கணும் அப்படின்னு போட்டாங்க. போட்டவுடன் அலெக்சாண்டர் ஏடிஜிபியாக இருக்கிறார், ஏடிஜிபி ஐஜி இன்டெலிஜென்ஸாக இருக்கிறார் அந்த டைமில், உளவு பிரிவு. அவர் நோட் போட்டார் கருணாநிதிக்கு, என்ன கோயம்புத்தூரில் நிச்சயம் குண்டு வெடிக்கும் போட்டார். பாட்ஷாவை விடுதலை பண்ணிட்டீங்க, அவங்க தலைமையில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் முக்கியமாக பிளான் பண்ணுறாங்க. கெலட்டின் குச்சிகள் அங்கேருந்து கேரளாவிலேருந்து நீங்கள் செக் போஸ்ட் எடுத்துட்டீங்க, உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு, எனி டைம் குண்டு வெடிக்கும். ரகசிய குறிப்பை எழுதுகிறார் முதலமைச்சருக்கு கருணாநிதி அவர்களுக்கு. அப்போ வந்து கூப்பிட்டு கேட்குறாரு கருணாநிதி, என்னையா குண்டு வெடிக்கணும் போடுற? இல்லை சார், இது சீரியஸ் இஷ்யூ, கடத்தல் பண்ணிட்டு வராங்க கேரளாவிலேருந்து, அங்கே ஒரு எக்ஸ்ட்ரீம் ஆர்கனைசேஷன் இருக்குது, தீவிரவாதிகள் குரூப்பு, அவர்களுக்கும் இவர்களுக்கும் தொடர்பு இருக்குது, உள்ளே கெலட்டின் குச்சி வருது, குண்டு வெடிக்கும், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் போயேன். எழுதின இன்டெலிஜென்ஸ் நோட், உளவு பிரிவின் எழுதின அறிக்கையை தூக்கி காலில் போட்டு மிதிக்கிறேன், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் போய். ஏன்னா அவருக்கு தேவை ஓட்டு, ஓட்டு போடுறான்னா நீ என்ன பண்ணாலும் நாசமாக போ, நான் ஜெயிச்சு முதலமைச்சராக வரணும், இதுதான். இது வந்து நான் அவரை திட்டணுங்கிறதுக்காகலாம் சொல்லலை, நான் சொல்வது அனைத்தும் நடந்த உண்மை. நம்புகிறவங்க நம்புங்க, நம்பாதவங்க போங்க. சொல்வது அனைத்தும் நடந்த உண்மை. தமிழ்நாட்டில் கொண்டு வந்துட்டாங்க. கரெக்டாக தொண்ணூற்றி ஏழுன்னு நினைக்கிறேன், மிகப்பெரிய குண்டு வெடிப்பு நடந்தது கோயம்புத்தூரில். உடனே கருணாநிதி உளவு பிரிவு எனக்கு சரியாக சொல்லலை அப்படின்ட்டு. அப்போ அலெக்சாண்டர் இங்கேருந்து அந்த ஃபைலை எடுத்துகிட்டு போனார். நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்கள் கேட்கல. உளவுத்துறை சரியாக சொல்லலைன்னு எங்கள் மேலே பழி போட்டீங்க. ஓ அரசியலையா, நான் தப்பிக்கணுங்கிறதுக்காக உங்களை அப்பப்போ பலிகடாகும், நீ கண்டுக்காத, நான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். மிகப்பெரிய அளவில் அத்வானி வரும்போது குண்டு வெடிப்பு நடந்து பல பேர் செத்தாங்க.
பல பேர் சாகும்போது திரும்ப போலீஸ் என்ன சொன்னாங்கன்னா, பாஷா உள்பட அந்த மீதி நாலு பேரையும் ஜெயலலிதா குண்டர் சட்டத்தை போட்ட மாதிரி இவர்களையும் மறுபடியும் குண்டர் சட்டத்தில் போடணுன்னொன்னே அதே கருணாநிதி மறுபடியும் பாட்ஷா உள்பட எல்லாத்தையும் கைது பண்ணி உள்ளே போடியான்னு, அப்புறம் எல்லா இடத்துலையும் செக் போஸ்ட் வையான்னு, கெலட்டின் குச்சிகள் கடத்துறதை நிறுத்தணும், செக் போஸ்ட் வை. இதை முதலே செஞ்சுருந்தா கோயம்புத்தூரில் பேச இது பண்ண அத்தனை சாவுகளை தடுத்திருக்கலாம். அத்தனை சாவுகளுக்கும் காரணம் கருணாநிதி அவர்கள் தான். காரணம் ஓட் ஓட் politics, ஓட்டு எப்படியாச்சும் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு பாட்ஷா கைது செய்யப்பட்டு மறுபடியும் சிறையில் அடைக்கப்பட்டார். அதிலிருந்து இன்றைக்கி வர பாட்ஷா வந்து ரிலீஸே ஆக முடியலை. பல வழக்குகள் எல்லாம் புருவாச்சு, ஜெயிலே இருந்தார். இப்போ கூட பரவல்லையோ நம்ம வந்தார். அதில் தான் அவர் மரணம் அடைந்திருக்கிறார். ஜெயிலில் இருக்கும்போது கூட நான் இடையில ஜெயிலுக்கு டெஸ்ட்டுக்கு போகும்போது பார்த்துருக்கேன், பாட்ஷானா ஜெயிலரே பயப்படுவாங்க. அவரை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும், பயப்படுவாங்க. அவங்க கிட்டக்கே போக பயப்படுவாங்க. அவர்களுக்கு பயந்து கொண்டு ஜெயிலுத்துறை அதிகாரிகள் நாங்கள் உள்ளே இருந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் பாட்ஷா காவல்துறையை பொறுத்தவரை அவர் மேல் இருந்த விஷயங்கள் இதுதான். ஸோ அவர் இன்றைக்கி இறந்திருக்கிறார். அதனால் எல்லோரும் அவருக்குன்னு சில ஆதரவாளர்கள் இருக்கிறவங்க ஊர்வலம் வச்சு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை காவல்துறையின் ரெக்கார்டை பொறுத்தவரை அவர் ஒரு குற்றவாளி, மிகப்பெரிய குற்றவாளி, குண்டுவெடிப்புகளுக்கு மூளையாக செயல்பட்டவர் அவர்தான் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் தமிழ்நாடு மக்கள் பாட்ஷானா யார் அப்படின்னு அவர் கதையை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பாஷாவின் இன்றைக்கு இறந்த நாளில் அவரை பற்றின விஷயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.